Welcome to Dadsonssquad. இன்னைக்கு நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபின்லாண்டில் இருக்கிற செரி பிளாசம்க்கு தாங்க நான் வந்திருக்கேன். இந்த செரி பிளாசம்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜப்பானில் வந்துட்டு இது ரொம்ப ஃபேமஸாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஜப்பான்லேருந்து எப்படி இங்கே Finland அப்படின்னு நீங்கள் யோசிச்சு யோசிச்சிருப்பீங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜப்பான்லேருந்து ஃபின்லாண்டுக்கு வேலை செஞ்ச வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய வந்து கிஃப்ட்டை கொடுக்கணும், கிஃப்ட்டை வந்து பரிமாறுறதுக்காக வந்து அவங்க வந்து கிட்டத்தட்ட இரநூறு செரி ட்ரீஸை வந்து இங்கே ஃபின்லாண்டுக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த இரநூறு ட்ரீஸையும் வந்து பார்த்தீங்கன்னா, ஹெல்சிங்கி பக்கத்தில் இருக்கிற ரொயோவாரி பார்க்கில் தான் வந்துட்டு இந்த இரநூறு செரி ட்ரீஸ் வந்து இருக்குங்க. இது ட்ரீஸ் மட்டும் இல்லைங்க, ஜப்பானும் ஃபின்லாண்டும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறது தாங்க இது. இங்கே இந்த ஈவெண்ட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு மட்டும் இல்லைங்க, அவங்களுடைய ஜப்பானோட ஃபுட் ஸ்டைல்ஸையும் வந்துட்டு இங்கே வந்து ஈவெண்ட்டாக இந்த ஈவெண்ட்டில் இருக்குங்க. ஃபுட் ஸ்டைல்ஸ், கல்ச்சர், அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா மியூசிக், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டில் இருக்குது. வாங்க நம்ம பார்ப்போம்.
அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா செம பெருசாக இருந்ததுங்க. இது என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நானும் வந்துட்டு கொஞ்சம் கிளைம் பண்ணி பார்க்கலாம், மேலே ஏறி இதில் என்ன தான் இருக்குது அவங்கக்கிட்ட கேட்கலான்னு சொல்லிட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மவுண்டெயினுக்கு மேலே இது இருந்ததா சரின்னு சொல்லிட்டு நம்ம ஏறி பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் வந்து ஏற ஆரம்பித்தேங்க. சும்மா வந்து ஏறுறதுக்கு கொஞ்சம் பயங்கரமாக இருந்ததுங்க. ஏன்னா வந்து கல்லு கல்லாக இருந்தது, நார்மலாக ஏற முடியல. ஆனால் எப்படியோ சமாளிச்சுட்டு மேலே ஏறிட்டேங்க. மேலே ஏறி பார்த்தா வேறு லெவலில் சூப்பராக வியூ இருந்ததுங்க. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட அது வந்து செம்ம பெருசாகவும் இது என்னன்னே எனக்கு தெரியல. சரி அங்கே இருக்கவங்க கிட்ட கேட்டேன். ஆனால் எனக்கு என்ன டவுட் இருந்ததுன்னா, இது ஒரு வேளை தண்ணி டேங்காக இருக்குமோ, நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி இது ஒரு தண்ணி டேங்காக இருக்குமோன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டேன், இது என்னங்க தண்ணி டேங்கான்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட கேட்கும்போது, ஆமாம் இது வந்து ஒரு ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு தண்ணி டேங்க் இது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க.
ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இங்கிருந்து அந்த கீழே இருக்கிற அந்த டூ ஹண்ட்ரட் ட்ரீஸோட வியூவையும் என்னால் பார்க்க முடிஞ்சுது. சூப்பராக இருந்தது. அதோட நான் போன டைமில் கிளைமேட் வந்து வேறு லெவலில் இருந்ததுங்க. ஏன்னா வந்துட்டு சம்மர் ஸ்டார்ட் ஆகுறனால கொஞ்சம் வந்துட்டு ஹீட்டாகவும் கொஞ்சம் கோல்டாகவும் இருந்தனால ஒரு சூப்பர் கிளைமேட் இருந்தது. செம்மையாக இருந்தது. இங்கே பாருங்களேன், எவ்வளோ மக்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து அதை அந்த ஈவெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்களேன். ஒரு பிக்னிக் மாதிரி எல்லாரும் வந்து இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃபுட் ஸ்டைல்ஸ், அதே மாதிரி அவங்களுடைய மியூசிக்ஸு, அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மியூசிக் ஷோவே நடக்கும். அதை நான் கிட்ட போய் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் இந்த ட்ரீஸ்லாம் வந்து பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்ற இருக்குதுன்ட்டு பாருங்களேன். இதுதாங்க நான் சொன்ன அந்த டூ ஹண்ட்ரட் ட்ரீஸு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்க்கை சுற்றி இருக்கிறது வந்து கரெக்டாக அன்னைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ அழகாகவும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், ஒருத்தர் ஃப்ராக் மாதிரி தலையில் மண்டையில் மாட்டின்னு இருக்காருன்னு தானே நினைப்பீங்க. ஆனால் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கல்ச்சரில் ஒன்றுங்க. அதை எல்லாமே வந்து பார்ப்பீங்க. இன்னொருத்தங்களை பாருங்களேன், இப்போ வந்து அவங்களுடைய ஸ்டை அவங்களுடைய வந்து அந்த கல்ச்சர் ட்ரெஸ்ஸையே வந்து இங்கே போட்டுட்டு அவங்க வந்து அந்த ஈவெண்ட்டை வந்து அவங்க என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த நாய்க்குட்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, அழகாக. அது மட்டும் இல்லாமல் இங்கே பக்கத்தில் மார்க்கெட்ஸும் நிறைய போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரிலவெண்ட்டான அந்த டாய்ஸு, ம ப பசங்களுக்கு வந்து கேட்சியாக இருக்கிற டாய்ஸ் எல்லாத்தையும் வந்து இங்கே போட்டிருந்தாங்க. அதுவும் சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு.
People make it so
music சூப்பராக இருந்ததுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போது அவங்களுடைய ஃபுட் ஸ்டைல்ஸ் தான் நம்ம இங்கே வந்து பார்க்க போகிறோம். அந்த ஃபுட்ஸில் வந்துட்டு என்னென்னமோ இருந்ததுங்க. கிட்டத்தட்ட கொஞ்சம் சாப்பாடு, கொஞ்சம் வந்து அந்த லெமனு, அதுக்கப்புறம் இது சிக்கனா இல்லை வந்துட்டு போர்க்கா பீஃபான்றது எனக்கு தெரியல. ஆனால் வந்துட்டு இந்த க்ரில் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கு வந்து கிட்டத்தட்ட டெம்டிங்காக இருந்தது. ஆனால் நான் ரிஸ்க் எடுக்கலை. ஏன்னா வந்துட்டு இது சிக்கனான்றது என்னால் கண்டுபிடிக்க முடியல. அதனால் நான் ரிஸ்க் எடுக்கலை. ஆனால் வந்து சூப்பராக இருந்ததுன்றதை மட்டும் அவங்க சொன்னாங்க. ஏன்னா இங்கே எனக்கு தெரிஞ்சு இது ஃபிஷ் மாதிரியும் தெரியுது, ஒரு பக்கம் சிக்கனாகவும் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் வந்து நல்லா க்ரில் பண்ணி கிட்டத்தட்ட என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே சாப்பிட்டவங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேக்ஸ் இருந்தது. அவங்களுடைய வகையான கேக்ஸு, பர்கரு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து அவங்க ஸ்டால்ஸ் மாதிரி நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து மில்க் ஷேக்ஸு, அதே மாதிரி இங்கே பாருங்கள் ஜாப்பனீஸ் ஃபுட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஊர் பஞ்சு மிட்டாய் தாங்க இது, வேறு பெருசாக இல்லை. இங்கே வந்து சுகர் கேண்டின்னு சொல்லிட்டு அழகாக வந்துட்டு சேஃபாக வந்து டஸ்டெல்லாம் எதுவுமே படாமல் எவ்வளோ அழகாக ப்ரொடெக்ட் பண்ணி சூப்பராக வந்து பண்ணாங்க. அப்புறம் இதுதாங்க வந்துட்டு இங்கே வந்து ஜாப்பனீஸோட அந்த பர்கர் டைப்பில் ஏதோ ஒன்று பண்ணியிருந்தாங்க. இப்போ சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க ஊரில் இருக்கிற சிப்ஸையும் நீங்கள் பார்ப்பீங்க. அந்த சிப்ஸு பேக்கெட்டும் எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்றுருந்தாங்க. நம்ம ஊரில் எப்படி லேஸு அந்த மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த சிப்ஸு பேக்கெட்டு அதெல்லாமே இருந்தது. அடுத்தது முக்கியமானது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இவங்களுடைய கல்ச்சர். இந்த கல்ச்சர் வந்து சூப்பராக இருந்தது. அவங்க இதுக்குன்ட்டு தனியாக அழகாக ஒதுக்கி அவங்க பண்ணியிருந்தாங்க. இப்போது பார்த்தீங்கன்னா இந்த ஹம்பு விடுறது செம சூப்பராக இருந்ததுங்க. அந்த ஸ்ட்ரிங்கும் அது நல்ல செம்மையாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டு வந்து இவ- அவங்களுடைய கல்ச்சரை நம்மளுக்கு வந்து சொல்லியும் கொடுத்தாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா அஹ், ரெண்டு பண்ணாங்க. ஒன்று வந்து ஸ்பாட் வச்சு பண்ணாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கட்டையை வச்சு பண்ணாங்க. கிட்டத்தட்ட சூப்பராக இருந்தது. அந்த கட்டையை வச்சு அவங்க பண்ணும்போது அது எவ்வளோ செம்மையாக அந்த ப்ரொடெக்ஷன், அது எப்படி வந்து யாருன்னா வந்து இனி உ- அவங்கள தானாக வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறது எப்படின்றது அளவுக்கு வந்துட்டு சூப்பராக பண்ணாங்க. அதை சொல்லியும் கொடுத்தாங்க. இதை எப்படி பண்ணணுன்றதையும் நம்மளுக்கு வந்து அஹ், சொல்லியும் கொடுத்தாங்க. அதை நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, சரி நம்ம இந்த இது எப்படி இருக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் வந்து ஒரு ஸ்டால் மாதிரி அவங்க காமிச்சாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதை தான் நம்ம அவங்க அங்கே சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இதையும் நான் வந்துட்டு அஹ், சரி அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன். சரி நம்மளால் அதை எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கும் போது ஃபஸ்ட்டு வெயிட்டாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் கட்டை வந்து மெலிசாக இருந்தால், வெயிட்லெஸ்ஸாக இருந்தாலும் கிட்டத்தட்ட அடி இடி மாதிரி இவ்வளோன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸு. ஏன்னா செம்ம சூப்பராக இருந்தது. அந்த ஒவ்வொரு அஹ், அந்த கட்டையும் வச்சு அதை அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல ஜப்பானில். பட் ஆனால் அந்த ஸ்வாட்லாம் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. சூப்பராகவும் இருந்தது. கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு வகையான இது இருக்குது. அதை தான் அவர் வந்து அங்கே நம்மளுக்கு வந்து சொல்லிட்டு இருந்தார். இதை எப்படி யூஸ் பண்ணணும், இது எப்போ யூஸ் பண்ணுவாங்கன்றதையும் வந்து அவர் சொன்னார். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது ரொம்ப கொஞ்சம் வெயிட்டாக இருந்தது. நானும் அவர்கிட்ட கேட்டேன், இது என்னது, எதுக்காக இது அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், நம்ம வந்து வார்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி கத்தி வச்சு யூஸ் பண்ணுவாங்களோ அது மாதிரி ஜப்பானில் வந்து இது மாதிரி இருந்தது. இதெல்லாம் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஜாக்கி ஜான் கிட்ட பார்த்தேன். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் பார்க்குறேன். அந்த கட்டையை வச்சு சுற்றுறதும் அந்த இதை வச்சு பண்ணுறதும் செம்மையாக இருந்தது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பிடிச்சது இந்த ஏரியா தான். கிட்டத்தட்ட கலர் கலராக சுற்றிக்கிட்டே இருந்தாங்க. நானும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி நம்மளுக்கு எதனா ஒன்று கிடைக்குமான்ட்டு. கடைசியில் கிடச்சிது. சும்மா விடுவோமா, வச்சு சுடு விடு சுற்று சுற்றுன்னு சுற்றிக்கிட்டே இருந்தேன். அதனால் வந்து வேறு லெவலில் இருந்தது. கிளைமேட் வேறு எந்த சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால அந்த ஃப்ளவர்ஸ்லாம் வந்துட்டு சூப்பராக இருந்தது அந்த பார்க்கில். அதே மாதிரி அவங்களுடைய டெக்கரேஷன்ஸும் வந்து அந்த ஈவெண்ட்டோட டெக்கரேஷன்ஸும் வந்து சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆம், நல்லாவும் டெக்கரேட்டும் பண்ணியிருந்தாங்க. என்ட்ரன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக டெக்கரேட் பண்ணி பக்காவாக இருந்தது. அப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மெடிசன்ஸ் வந்து எப்படி அவங்க வந்து தயாரிப்பாங்கன்றதும் வந்து ஒரு அஹ், என்ன சொல்கிறது, எப்படி பண்ணுவாங்கன்றதை அவங்க காமிச்சாங்க. பட் இது மெடிசன் மாதிரி எனக்கு தோணலை. பட் இப்படி தான் பண்ணுவாங்கன்றதை அவங்க கல்ச்சராக வந்து நம்மளுக்கு வந்து சொன்னாங்க.
நல்லா இருந்துச்சு. இதுவும் பார்க்குறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. சரி, அதனால் உங்களுக்கு காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சும்மா கிளிப்ஸ் வரைக்கும் காமிச்சிருக்கேன்.
இன்னைக்கு நம்ம வந்து ஃபின்லாண்டில் இருக்கிற செரி பிளாசமாக பார்த்தோம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்துங்க. பாய்.